நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு இந்த வாரம் ஃபுல்லாக நடந்ததை காலையில் பஞ்சர் வேலையில் ஆரம்பித்து நைட்டு பிரியாணி வரைக்கும் என்னென்ன நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு வினோதமான பஞ்சர் வந்துச்சுங்க.
பஞ்சரே இல்லைங்கும் போது அந்த அண்ணனுக்கு வந்துச்சு பாரு ஒரு சந்தோஷம். நான் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது வண்டி வந்து நிப்பாட்டினாரு. சென்டர் ஸ்டாண்டை போட சொல்லிட்டு சென்டர் ஸ்டாண்டு போட்டார். நானும் போய் முன்னாடி வெளில செக் பண்ணி பார்க்கும்போது டியூப்லெஸ் டயர் பார்த்தா ரிம்மு சைடில் வந்து டயர் வந்து விலகிருச்சு. ஏன் அது விலகுதுன்னு வச்சுக்கோங்க, அது காற்று கம்மியாக இருக்கும் போது வண்டி ஓட்டும் போது வந்து இந்த ரிம்மு சைட்லேயும் டயரும் தனித்தனியாக போயிடும். நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க காற்று கம்மியாக இருக்குதுன்னா. அப்புறமா நான் ஆயில் சைடில் போட்டு ரிம்மு சைடெல்லாம் ஃபுல்லாக போட்டு ஏர் ப்ரெஷர் கொடுக்கும்போது வந்து வந்து அதிக ஏர் போகிறதுனால லாக் ஆகிக்கும். லாக் ஆகிட்டு நான் செக் பண்ணி பார்க்கும்போது பஞ்சரே இல்லை.
அதே மாதிரி ஒரு அக்கா பாவம் அடிக்கடி செயின் கழண்டுச்சுன்னு வந்தாங்க.
என்னது எக்ஸல் வண்டி செயின் கழண்டுக்குச்சா? நான் ஆட்டோ பிடிச்சி கட்டலான்னுங்கிட்டு வரும்போது எங்கள் அம்மா கூப்பிடுச்சு. நானும் போய் பார்க்குறேன், ஒரு அக்கா எக்ஸல் வண்டியை தள்ளிட்டு வந்துச்சு. செயின் ரொம்ப கழண்டு இருக்குது, எப்படிக்கா ஆச்சு அப்படிங்கும்போது என் தம்பி புதுசு தான் தம்பி, செயின் ப்ராக்ட் செயினெல்லாம் மாற்றினது அடிக்கடி கழண்டுது அப்படின்ச்சு. சரி நானும் இழுத்து வச்சு பார்த்தேன், ஒன்றும் முடியல. அப்புறம் கட் பண்ணி போட்டுட்டேன். உங்கள் வண்டி இதே மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் செயினை மாற்றிக்கோங்க, இல்லைன்னா ரிஸ்க் ஆகி போயிடும்.
நம்மளை தேடி வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம போய் தேடி போய் பஞ்சர் ஒட்டி ஹெல்ப் பண்ணணும்ல. டயரில் பெரிய ஆணி இருக்குன்னு ஒரு அக்கா கால் பண்ணாங்க. தம்பி நான் அர்ஜென்ட்டாக வெளியில் கிளம்பிட்டு என் வண்டி எடுக்கும்போது பார்த்தா வண்டி காற்று கம்மியாக இருக்குது, வந்து என்னென்னு பாரு அப்படின்னாங்க. நானும் வேகமாக போய் அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு அங்கே பார்த்தா scooty back full tubeless tyre ஆணி பெருசாக இருந்துச்சு. இது மாதிரி உங்கள் வண்டியில் ஆணி பெருசாக இருந்துச்சுன்னா அதை பிடுங்கிறாதீங்க, அப்படியே இருங்க, இல்லைன்னா டயர் வந்து ரிம்மில் வந்து விலக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அந்த பஞ்சர் ஒட்டி கொடுத்துட்டு நானும் கிளம்பி வந்துட்டேன்.
நமக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் கால் பண்ணார். தம்பி வேகமாக கிளம்பிட்டேன், தம்பி இந்த இடத்துல இருக்கேன் சீக்கிரம் வா, எதுக்கும் சேஃப்டிக்கு டியூப் எடுத்துகிட்டு வான்னாரு. நானும் டியூப் எடுத்துகிட்டு வண்டியில் மாட்டி பேக்கை மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டேன். லொக்கேஷன் போயிட்டு அங்கே பார்த்தா ஸ்ப்ளெண்டர் வண்டி பேக் இல்லை. நானும் செக் பண்ணி பார்க்கும்போது மவுத்து ஆடிட்டு இருந்துச்சு. என்ன டியூப்பு மாற்றியே ஆகணும் அப்படின்ட்டு. சரி தம்பி டியூப் தான் எடுத்து வந்துட்டியில மாற்றி விடு அப்படின்ட்டார். நானும் டயரை உருவி போட்டு அதுக்கப்புறம் டியூப்பை உருவி போட்டு அதுக்கப்புறம் புது டியூப்பை சொருவி போட்டு அதுக்கப்புறம் டயரை மாட்டி எடுத்து வண்டியில் சொருவியாச்சு. அதுக்கப்புறம் தானே அப்படின்னு கொடுத்துட்டு சரி தம்பி thanks தம்பி, நான் அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னாரு. சரி போங்க அப்படின்னு.
கடையை சாத்தலான்னு நினைக்கும் போது அந்த ரெண்டு பசங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சுட்டி பையன் வந்தான் பாருங்க.
இதோ பாருங்க, நைட்டு 8 மணி இருக்கும். கடையை சாத்திட்டு தூங்கலான்னு போகும்போது ரெண்டு பசங்க வந்து எழுப்பி விட்டாங்க. என்னன்னு பார்த்தா டியூப்லெஸ் டயர் 2 பஞ்சரு. சரி இந்த நேரத்தில் இவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு வேலையை ஆரம்பித்து பஞ்சரை ஒட்டி கொடுத்து அவங்கள அமுச்சு விட்டுட்டாங்க.
இந்த சின்ன பையன் எப்படி அழகாக பேசுகிறேன் பாருங்க. சின்ன சைக்கிள் பெரிய பிரச்சனை, டியூப்பு கிளாடி மவுத்து கிழிஞ்சு போச்சு. இதை பாருங்க.
இருக்கிறதுல இதுல இருந்து காத்து அடிச்சோடனே இறங்கி போயிடுச்சு. தள்ளிக்கிட்டே வந்தோம். மவுத்துலயும் போகுது, பஞ்சர்னு நினைக்கிறேன். சுத்தமாக ஓட்ட முடியாது, வீட்லயே தான் கிடந்துச்சு.
விசேஷ நாளாக இருந்தாலும் நமக்கு வேலை தான் முக்கியம்.
தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா, எங்கள் வீட்டில் மாடி வீட்டில் இருக்க அக்கா வந்து வீட்டுக்கு முன்னாடி கலர்ஃபுல்லாக கோலம் போட்டது ஒரு சைடில், பக்கத்து பசங்களோட பம்பர ஆட்டம் ஒரு சைடில், அப்படியே வீட்டை பக்கத்து திரும்பினா கிச்சன் சைடில் ஆப்பம் மணக்குது ஒரு வாசம். உங்கள் வீட்டில் என்ன பேசணும்னு சொல்லுங்கள். அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். வெறும் பிரேக் கம்பின்னு தான் நினச்சேன். ஆனால் அதை கழட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு தம்பி எக்ஸலை கொண்டு வந்து நிறுத்தினாப்புல, என்ன தம்பி அப்படிங்கும்போது, என்ன பிரேக் கம்பி உடஞ்சி போச்சு, இதை புதுசு வாங்கிட்டு வந்து மாற்றி கொடுங்க அப்படின்னு. சரி நான் கழட்டலான்ட்டு போய் பார்க்கும்போது அதெல்லாம் பல்ஜாகி கிடக்குது நட்டு ஸ்க்ரூவெல்லாம். சரின்ட்டு அது ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் கழட்டி முடிச்சு அதுக்கப்புறம் புது கம்பியை மாட்டி கொடுத்து அமுச்சு விட்டுட்டேன் பையனை.
கடைசியாக ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சு ஜல்லிக்கட்டு பார்த்துக்கிட்டே பிரியாணி செஞ்சு பொங்கல் திருநாளை கொண்டாடி முடிச்சாச்சு.
காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம ஊரோட அழகே தனித்தாங்க. வாசலில் சாணம் தெளித்து ஊரே கம கமன்னு மணக்குது. அப்படியே நம்ம இங்கிட்டு திரும்பினா மாட்டெல்லாம் குளிப்பாட்டிட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணியாச்சு. இங்கிட்டு வந்து அழகான கோலம் போட்டு வாசலில் ஜொலிக்குது. அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போய் டிவியை பார்த்தா அட நம்ம அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு மாசா நடந்துக்கிட்டு இருக்குது. சரி வெயில் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருச்சுன்னு ஒரு இளநீரை குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு கிளம்பியாச்சு. நீங்கள் ஜல்லிக்கட்டு பார்த்தீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரே நல்ல இத்தனை எங்கிட்டு பார்த்தா பிரியாணி, அங்கிட்டு பார்த்தா பஞ்சர், இங்கிட்டு சைடில் பார்த்தோம்னா பொங்கல். ஆமாங்க, இன்றைக்கி எங்களுக்கு அந்தோனியார் பொங்கல்னால சரி பிரியாணி பண்ணலான்ட்டு கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்புறம் எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிக்கலான்ட்டு தாளிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பஞ்சர் வண்டி வந்துருச்சு. சரி என்ன பண்ணுறது, இவங்களை வீட்டாளுகளை விட்டுட்டு அப்புறம் போய் அங்கே போய் பஞ்சர் ஓட்டிட்டு இங்கிட்டு வந்து பார்த்தோம்னா பிரியாணி இறக்கிட்டாங்க. சரி பொங்க வைக்கலான்ட்டு பொங்க வச்சு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அப்புறம் மாட்டுக்கு படைச்சாச்சு. நீங்கள் பொங்க வச்சிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம ஹரி என்டர்டைன்மெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.